விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி வாக்குச்சாவடி முகவர் விண்ணப்பத்தினை Pla2 பூர்த்தி செய்து விழுப்புரம் தேர்தல் தாசில்தாரிடம் தேமுதிக மாநில பொதுக்குழு உறுப்பினரும் விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளருமான ஆதவன் முத்து தலைமையில் தேமுதிகவினர் ஒப்படைத்தனர். இன்றைய தினம் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளரும் எனது பாசமிகு அரசியல் ஆசான் திருமிகு எல்வி அவர்களின் ஆணைக்கிணங்க விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி Pla2 விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து தேர்தல் அதிகாரியான விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள தேர்தல் பிரிவு தாசில்தார் திரு கணேசன் அவர்களிடம் நிர்வாகிகளோடு சென்று ஒப்படைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் VS Prakash, மாநில பொதுக்குழு உறுப்பினர், கோலியனூர் ஒன்றிய செயலாளர்கள் எஸ் ராமலிங்கம், ML Subramani, காணை ஒன்றிய செயலாளர் ஆர் குமார், விழுப்புரம் நகர செயலாளர்கள் ஜி மணிகண்டன், எஸ் இளையராஜா, மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் MK மனோ, ஒன்றிய அவைத்தலைவர் SR Pargunan, மாவட்ட IT wing AL Srinivasan, மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஆர் ஆதி நாராயணன், மாவட்ட கேப்டன் சூப்பர் டி வெங்கடேசன் மற்றும் நகர அவைத்தலைவர் சுபாஷ், நகர மாவட்ட பிரதிநிதி கண்ணபிரான், கோலியனூர் துணை செயலாளர் கிருஷ்ணன், மாவட்ட பிரதிநிதி ML Nagaraj, ஒன்றிய துணை செயலாளர் கணேசன், இளைஞரணி துணை செயலாளர் பாபு, கிளைக்கழக செயலாளர் நாராயணன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.